அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் வைகாசி இருபத்தி இரண்டாம் நாள், இன்று வியாழன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் இடன் அறிதல், குறள் ஐநூறு. கால் ஆள் களரின் நரியாடும் கண்ணஞ்சா வேல் ஆள் முகத்த களிறு. தெளிவுரை: வேல் ஏந்திய வீரரை கோத்தெடுத்த கொம்புடைய அஞ்சாத யானையையும் கால் ஆளும் சேற்று நிலத்தில் சிக்கிய போது நரி கொன்றுவிடும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள் பார்ப்போம். மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன் மற்றும் புதன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய் விளிம்பில் இருக்க, சிம்மத்தில் விளிம்பு கேது, கன்னியில் சந்திரன், ராகு கும்பத்தில் விளிம்பில், சனி மீனத்தில். கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நீங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் உங்களின் மதிப்பு மரியாதை உயரும். அனைவரும் ஆதரவாக செயல்படுவார்கள். இன்று உங்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். புதிய தொழில் துவங்கும் வாய்ப்புகள் வந்து சேரும். பார்ட்னர்ஷிப் தொழில் செய்தே ஆக வேண்டும் என அவசியம் இருந்தால் நிலையான சட்டப்படியான ஒப்பந்தம் செய்து இணைவது நல்லது. கடன் மற்றும் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை வரும். பரிவர்த்தனை செய்யாமல் இருப்பது நல்லது. யோசித்து செலவு செய்வது சிறப்பு. அது காதலிக்காக இருந்தாலும் கடன் ஏற்பட பெருமளவில் வாய்ப்பு இருக்கின்றது என்று. இன்று நடக்கும் அல்லது முடிவாகும் அவசர திருமணம் குடும்ப விவகாரங்களில் நிம்மதி இழப்பை உண்டாக்கும். இன்று நீங்கள் சித்தர் சமாதி, நவீன யோகிகளை வழிபடுவீர்கள். உங்கள் வீடுகளில் வளர்த்தப்படும் வளர்ப்பு நாய்தானே என்ற எண்ணம் வேண்டாம். கவனம் வேண்டும். கடிபட நிறைய வாய்ப்பு உண்டு. பங்கு தொழில் செய்வதனை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது என்று. எதிர்மறை சிந்தனைகள் இருக்கும். அதே சமயம் யாரும் செய்யாத விஷயத்தை சாதிக்க வேண்டும் என்ற எண்ணமும் வரும். குறுக்கு புத்தியை மட்டும் விட்டுவிடுவது நல்லது. மருத்துவம் பார்த்தும் குழந்தை இல்லாத தம்பதியினர் இன்று தத்து குழந்தை எடுக்க முன்னிடுவீர்கள். நிலம் தொடர்பான விவகாரங்கள் பற்றி பேசுவீர்கள் என்று. நிறைய வருடமாக விற்க முடியாத பூர்வீக சொத்தை நல்ல விலைக்கு பேசி அட்வான்ஸ் வாங்கியாச்சு. குறைந்த விலைதான் போனது மன வருத்தம் ஏற்படும். தரகு மூலமாக வந்த பணத்தை தேவையில்லாமல் பொருளை வாங்கி பணத்தை விரயம் செய்துவிட்டு இப்பொழுது வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் நரம்பு பிரச்சனை, தோல் அலர்ஜி, மூக்கு சார்ந்த நோய்கள், குடல் இறக்கம், வயிற்றுக்கோளாறுகள், கொழுப்பு, மஞ்சள் காமாலை இப்படியாக ஏற்படும்.
இன்று நீங்கள் அம்மன் கோயில், cinema theatre, beauty parlour, showroom, textiles, திருமண மண்டபம், ஆடம்பரமான வீடு, தோட்டம், பெண்கள் கூடும் இடங்கள், திரையரங்கம், ஷோரூம், விளையாட்டு அரங்கம், கேளிக்கை விடுதி இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று தமிழ்மாறன், சந்திரசேகரன், சண்முகம், ஜெயச்சந்திரன், பாலமுருகன், ஆறுமுகம், சரவணமுத்து, சுப்பிரமணி, மணிகண்டன், மணிமேகலை, பாண்டியன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று சமையலில் துவரை, பாகற்காய், பீட்ரூட், மொச்சை, புளி, சுண்டல், தேன், சீரகம், காளான், பன்னீர் இப்படியாக சேர்த்துக் கொள்வீர்கள். இன்று வெளிர் சிவப்பு, வெள்ளை, மஞ்சள் மற்றும் கருஞ்சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசீலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.